வாங்க சமையல் பழகலாம். இப்போ வந்து நம்ம இனிப்பு சீடை தான் செய்ய போகிறோம். அதுக்குள்ள பொருட்களை பார்ப்போம். இது வந்து முட்டை, தேங்காய் பால், உப்பு, வத்தல் பொடி, சீரகம், காயப்பொடி. இது பச்சரிசி மாவு, வறுத்த மாவு, பச்சரிசி மாவு, டால்டா. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போடுவோம். முட்டை, வத்தப்பொடி, சீரகம், உப்பு, இது காயப்பொடி. தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். அது இப்போ டால்டா போட்டாச்சு. இனி தேங்காய் பால்லாம் ஊற்றி விரசிக்கிடுவோம். வெந்நி தான் ஊற்றணும். வெந்நி சாப்பிட்டு அதுதானே நல்லா இதே மாதிரி விரசியாச்சு. இல்லாமல் வெந்நி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். வெந்நி வெந்நி ஊற்றி தான் வரசணும். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. தேங்காய் பால் ஆனதுனால அதை அப்படியே ஊற்றிருந்து மாவு விரசிக்கிட்டு சின்ன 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 உருண்டையாக பிடிச்சிக்கிடுவோம். உருட்டியாச்சு. ஆனால் மாவு பச்சரிசி மாவு வந்து வறுத்த மாவு தான் எடுக்கணும். கடையில் உள்ள வறுத்த மாவு இருந்தாலும் நீங்கள் வாங்கிடுங்க. இல்லைன்னா இடியாப்பத்துக்கு வறுத்தது போல் வறுக்கணும். இப்போ நம்ம சீடையை சுடுவோம். எல்லா சீடையும் சுட்டாச்சு.
இதே மாதிரி சீடை சுடுங்க. ஆனால் பொடிசாக எவ்வளோ பொடிசாக உருட்ட முடியுமோ அவ்வளோ பொடிசாக உருட்டி எடுங்க. இது இது கூட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, ஆனால் நல்ல பொடிசாக உருட்டி எடுங்க. இந்த வறுத்த மாவில் தான் செய்யணும். நல்லா ரொம்ப நேரம் வேகணும். இது வந்து திண்ணமாக இருக்கிறதுனால ரொம்ப நேரம் வேகணும். ரொம்ப நேரம் வந்து நல்லா கொதி அடங்கின பிறகு தான் எண்ணெயில் உள்ள அது சின்ன சின்ன முட்டை முட்டையாக இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா அடங்கின பிறகு தான் இதை எடுக்கணும். அப்போ தான் இது நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். நல்லா திங்கிறதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக முட்டையும் ஊற்றணும், தேங்காய் பாலும் கண்டிப்பாக ஊற்றணும். இதே மாதிரி செய்து சீடை செய்து பிள்ளைகளுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க.